சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணி திங்கள் 8ஆம் நாள், பொது ஆண்டு 2024 சூன் 18 செவ்வாய்க்கிழமை, 11ஆம் வளர்பிறை நாளை காலை 6 மணி வரை, சுவாதி விண்மீன் மாலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ் முறையாகிய முப்பாலிலே இருந்து 274வது திருக்குறள். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பெரியானகும். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராகிய காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. நிறையுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறையுடை முழவுளும் பலியுளும் பாட்டுளும் கரையுடை மீடற்றன்னல் கருதிய கானப்பேர் குறையுடை அவர்களால் களைகிளர் குற்றமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர் ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்திருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையேனை உய்யத் தெருளாத சிந்தைதனை திரட்டித்தன்போல் சிவலோக நெறியறிய சிந்தை தந்த அருளானை ஆதிமதவ மாதவத்துளானை ஆரங்கம் நாள்வேதத் தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. காரைக்காலம்மையார், திருக்குறிப்பு தொண்டர் நாயனார், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சித்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள், ஓம் பிரகாச நாயனார், கிருபானந்த வாரியார், புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார் நாயனார், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திரு கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. இலைத்தலை மிகுத்த வடகின்கரம் விளங்க எரி வீசி முடிமேல் அலைத்தலை தொகுத்த புனல் செஞ்சடையில் வைத்த அழகன் தன்னிடமாம் மலைத்தலை வகுத்த முளைதோறு முளை வாளரிகள் கேழல்களிரு கொலைத்தலை விடிகள் கூடி விளையாடி நிகழ் கோகரணமே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பரொடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலைமறுத்தல் 14. உய்ந்திடும் அம்மகத்து அபிமுன்பரன்குழலான் அவோன் தொய்து உரலால் சுத்தி தந்த மறை மந்திரரால் தழல்விடம் கெட்டு உருயிருக்கும் தம்மைத்து அவ்வூன் இந்த அடைவு உரிய உனக்கு இருமறை கூறாது இயற்றற்கு எம்பா நிற்கும் அந்த உரை இறைமொழி என்று ஆரணத்துக்கு அது விருத்தம் ஆகையாலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வான் சிறப்பினும் எனினும் கொலைமையால் வருதல் மாசு எனும் கொள்கையைக் கூறி ஆனிடத்து ஐந்தும் ஆடும் ஈசற்கு அலங்கலாய் செந்தமிழ் கவிதை தானியற்றிடுவாய் தில்லையில் கூத்தன் தன்னை முன் வெண்டியேனாலும் ஊனுயிர் பொருள் ஆதிய எல்லாம் உடைமையாக்கிய தவக்குன்றே. ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.